الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது தர்பியாவுடைய இந்த வகுப்பிலே இறுதியாக துஆ மனனம். இன்று நாம் அனைவரும் எளிதாக மனனமிட முடிந்த ஒரு பிரார்த்தனையை தேர்வு செய்திருக்கிறோம். இந்த பிரார்த்தனை எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் பெறுகின்ற ஒரு பிரார்த்தனை என்றால், இது தொடர்பான ஹதீஸை நாம் முஸ்லிமிலே பார்க்கலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரிவாயத்து செய்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரிடம் ஒரு மனிதரை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள். அதாவது அப்துல்லாஹ் இப்னு ஜுத்ஆன் என்ற ஒரு மனிதர், இவர் வந்து தைம் இப்னு முர்ரா என்ற கோத்திரத்தை சேர்ந்த ஒரு மனிதர். ஆயிஷா ரலியல்லாஹு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வந்து ஒரு நெருக்கமான உறவினரும் கூட. இவர் வந்து ஜாஹிலிய கால குறைஷி தலைவர்களில் ஒருவர். இப்படிப்பட்ட ஒரு மனிதர் Islam த்துக்கு முன்னர் உறவுகளை சேர்ந்து வாழ்பவராக இருந்தார். அதே போன்று ஏழைகளுக்கு உணவளிப்பவராக இருந்தார். நல்ல பண்புடையவராக இருந்தார். ஆனால் அவர்கள் அல்லாஹுவை ஈமான் கொண்டிருக்கவில்லை, மறுமையை நம்பிக்கை கொண்டிருக்கவில்லை. இவருடைய இந்த செயல்கள் அவருக்கு பயனளிக்குமா, பயன் தருமா என்றுதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடம் கேள்வி கேட்கிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா யன்ஃபஉஹு, அவைகள் எதுவும் அவருக்கு பயனளிக்காது. என்ன காரணம்? லிஅன்னஹு லம் யகுல் யௌமன், அவர் தனது வாழ்நாளில் ஒரு முறையாவது இப்படி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்திருக்க மாட்டார், துஆ செய்யவில்லை. ரப்பிக்ஃபிர்லி ஹதீஅதி யௌமத்தீன், ரப்பிக்ஃபிர்லி ஹதீஅதி யௌமத்தீன் என்று அவர் தனது வாழ்நாளில் ஒரு முறையாவது பிரார்த்திக்கவில்லை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனவே அருமையான சகோதரர்களே, எனவே இந்த பிரார்த்தனை ஒரு மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுவையும் இறுதி நாளையும் ஒருவன் நம்பிக்கை கொள்ளவில்லை என்றால் அவனது செயல்கள் பயனளிக்க மாட்டாது. இந்த துஆவை பொறுத்தவரையில் நமக்கு சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், ஈமானின்றி எந்த நற்செயலும் அல்லாஹ்விடத்தில் பயன் தர மாட்டாது.
ஈமான் என்பது அணு அளவு இருந்தாலும் அது அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். ஈமான் இல்லாமல் மலையளவுதான் அவன் நலவுகளை செய்தாலும் அதற்கு அல்லாஹ்விடத்தில் எந்த பெருமதியும் இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இந்த துஆவை பொறுத்தவரையில் நாளை மறுமையில் நாம் அனைவரும் படைத்த ரப்பின் முன்னால் எழுப்பப்பட்டு விசாரிக்கப்படுகின்ற அந்த நாள், அந்த நாளில் நம்மை இறை மன்னிப்பை தவிர வேறு எதுவும் வெற்றி பெறச் செய்யாது. இறைவனுடைய மன்னிப்பை தவிர வேறு எதுவும் நம்மை சொர்க்கத்தில் நுழைவிக்காது. எனவே நர்மையான சகோதரர்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக, பிரார்த்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் இந்த துஆவை மனனமிட்டு ஓதி வர வேண்டும். ரப்பிக்ஃபிர்லி ஹதீஅதி யௌமத்தீன். நான் ஓதுவதை தொடர்ந்து நீங்கள் ஓதுங்கள். ரப்பிக்ஃபிர்லி ஹதீஅதி யௌமத்தீன். ரப்பிக்ஃபிர்லி ஹதீஅதி ரப்பிக்ஃபிர்லி ஹதீஅதி யௌமத்தீன். பார்க்காம ஒரு மூன்று முறை சொல்லுங்க. ரப்பிக்ஃபிர்லி, எனது தவறுகளை, எனது தவறுகளை மன்னிப்பாயாக. யௌமத்தீன், எப்ப யௌமத்தீன் என்ன? நியாய தீர்ப்பு நாளில் இல்லையா? மறுமையில், மறுமையில் எனது தவறுகளை மன்னிப்பாயாக. எனவே அந்த மறுமையுடைய நாள் என்பது நாம் அனைவரும் இறை மன்னிப்பை எதிர்பார்க்கின்ற நாளாகும். அந்த இறைவனுடைய ரஹ்மத்தின்றி அருளின்றி யாரும் சுவர்க்கம் நுழைய முடியாது. எனவே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு சுவர்க்கத்தை தருகிறான் என்றால் அது அவனது ஃபழ்ல், அவனது அருளில் நின்றும் உள்ளது. அல்லாஹு தஆலா நமக்கு இந்த உலகத்தில் செய்த நியமத்துகளுக்காக அல்லாஹ் கணக்கு போட ஆரம்பித்தால் என்ன செய்யாது? நமது அமல்கள் எதுவும் நிற்காது. புரியுதா அவன் சொல்றது? எனவே அந்த அடிப்படையில அப்ப காபீர்களை பொறுத்தவரையில காபீர்களுக்கு அல்லாஹ் உலகத்தில் என்ன செய்து விட்டான்? அவர்கள் செய்யக்கூடியவைகளுக்கு உலகிலே அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் ஆல்ரெடி அவர்களுக்கு அருள் செய்துதான் இருக்கிறான். எனவே நாளை மறுமை என்பது அவர்களுக்கு எந்த பயனும் அளிக்காது. ஆனால் ஒரு மூமினை பொறுத்தவரையில் மூமினுக்கு அல்லாஹு தஆலா என்ன செய்வான்? அவனது ஃபழ்லின் மூலமாக அல்லாஹ் மகத்தான கூலியை வழங்குவான். எனவே அந்த அடிப்படையிலே என் அருமையான சகோதரர்களே, இது மிக முக்கியமான ஒரு துஆவாக, பிரார்த்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இன்றைய இந்த துஆ, இந்த பாடத்தில் கொடுக்கப்படுகின்ற துஆவை பொறுத்தவரையில என்ன செய்யலாம்? எல்லோருக்கும் எளிதாக மரணமிட்டுக் கொள்ளலாம். இப்ப என்ன செய்யுங்க, மனனமாக உள்ளவர்கள் ஒவ்வொருத்தரா சொல்லுங்க.
ஒவ்வொருத்தரும் ஆரம்பிங்க.
ரப்பி இக்ஃபிர்லி ஹதீயத்தி யௌமித்தீன்.
ஹதீஅதி, ஹதீஅதி யௌமத்தீன். சரி சொல்லுங்க ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தர். ஹதீஅதி, ஹதீஅதி தா தா ஆ ஆ ஹதீஅதி சொல்லுங்க, ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. யௌமத்தீன் சொல்லுங்க. ஆ வேற யௌமத்தீன். ஆ யௌமத்தீன் சொல்லுங்க. யௌமத்தீன் சொல்லுங்க. எல்லாரும் சொல்லுங்க. எல்லாரும் என்ன எல்லாரும் கூட ஒவ்வொருத்தரா சொல்லுங்க, யாரும் சொல்லாம போயிடாது இன்னைக்கு. ஆ எல்லாரும் சொல்லிட்டு தான் போயிருந்துவாவா? அங்க ஒருத்தரை வச்சு சொல்லி சொல்லி தான் விடுவோம் வெளியில. இப்போ அது நடக்கும் பாருங்க. சரி, வேற யாரும் சொல்லல. ஆ ரப்பி ஃபிர்லி ஹதீஅதி யௌமத்தீனா சொல்லுங்க. வேற யாரும் சொல்லல? சொல்லாதவங்க சொல்லுங்க. அவர் தான் ஹாஃபிஸ் குர்ஆன் தானே, மாஷா அல்லாஹ். அவர் சொல்லுவானா? ஆ சொல்லுங்க. ஆ மாஷா அல்லாஹ், அவர் சொல்லிட்டார் பாருங்க, அழகா சொல்லுகிறார். வேற சொல்லுங்க. யௌமத்தீன் மாஷா அல்லாஹ். வேற பிள்ளைகள், ஆ பிள்ளைகள் பெரியவங்க எல்லாம் சொல்லுங்க. ரப்பி ஃபிர்லி ஹதீஅதி யௌமத்தீன். வெக்கப்படாம சொல்லுங்க, யாரும் வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்ல. ரப்பி ஃபிர்லி ஹதீஅதி. பெண்கள் பாதியில் எல்லாரும் சொல்லுங்க, யாரோ ஒருத்தர் பொறுப்பா இருந்து கேளுங்க. வேற யாரும் சொல்லல? சரி, அப்ப இந்த துவாவை பொறுத்தவரையில இதை நாங்க சுஜூதுல ஓதலாம். சுஜூதுல நாம் இந்த துவாவை கேட்கலாம். தொழுகையில சலாம் கொடுப்பதற்கு முன்னால் நாம் இந்த துவாவை ஓதலாம். அதே போன்று பொதுவாக நாம் இந்த துவா, ஏன்னா இது வந்து அதாவது மறுமையுடைய நம்பிக்கை, மறுமை நம்பிக்கை என்பது நமது உள்ளத்தில் எந்த அளவு ஆழமாக குடிகொள்கிறதோ அந்த அளவுக்கு அது நமது வாழ்க்கையில் தாக்கம் செலுத்தும். அப்படிதானே? நான் மறுமை நம்பிக்கை என்பது நம்மோடு ஒரு பின்னி பிணைந்த ஒரு விஷயம். அதனாலதான் சூரத்துல் ஃபாத்திஹால மாலிகி யௌமித்தீன் என்பது திரும்ப திரும்ப நமக்கு நினைவூட்டப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆக்களை நீங்க எடுத்து படிச்சு பார்த்தாலும் நிறைய துஆக்கள்ல இந்த மறுமை என்பது சம்பந்தப்பட்டிருப்பதை நீங்க பார்க்கலாம். நபி அவர்கள் இரவில் தூங்கும் போது கூட எப்படி ஓதுவாங்கடா, ரப்பி கினி அதாபக யௌம தபஅசு இபாதக் என்று ஓதுவார்கள். அதுவும் என்ன, மறுமையுடைய நாள், மறுமையுடைய நம்பிக்கையோடு சார்ந்த ஒரு துஆவாக பிரார்த்தனையாக அது இருக்கிறது. அதே போன்று நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு தொழுகைக்காக எழுந்தால், நபி அவங்க ஒவ்வொரு இரவிலும் இரவு தொழுகைக்காக எழுந்தால் ஆல இம்ரான் அத்தியாயத்துல கடைசி பத்து வசனங்கள் ஓதுவாங்க தானே, அந்த அந்த வசனங்கள்ல உள்ள துஆக்களை நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. அதுல வரக்கூடிய துஆக்களை நீங்க எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த துஆக்கள்ல ரப்பனா இன்னனா சமிஅனா முனாதியை யுனாதி லில் ஈமானி அன் ஆமினு பிரப்பிக்கும் ஃபஆமன்னா ரப்பனா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வதவஃபனா மஅல் அப்ரார் ரப்பனா வஆத்தினா மா வஅத்தனா அலா ருசுலிக வலா துஹ்ஸினா யௌமல் கியாமா வலா துஹ்ஸினா யௌமல் கியாமா. மறுமையில் எம்மை இழிவாக்கி விடாதே, கேவலப்படுத்தி விடாதே என்பது அந்த துவால இருக்கிறது. ரசூலுல்லாஹ் இரவு தொழுகைக்காக எழுந்தால் ஓதக்கூடிய துவா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய துவாவை சொல்கின்ற போது, ரப்பனா கஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப், யௌம யகூமுல் ஹிசாப், விசாரணைக்காக எழுப்பப்படும் நாளில் எம்மை மன்னிப்பாயாக. யாருடைய துவா இது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அதே போன்று அவர்கள் குர்ஆன்ல மற்றும் ஒரு இடத்திலே செய்த துவாவை அல்லாஹ் சொல்லும் போது, வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன், வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன், அனைவரும் எழுப்பப்படும் நாளில் என்னை இழிவு இழிவுபடுத்தி விடாது, கேவலப்படுத்தி விடாது. இப்படியான துவாக்கள் நாங்கள் இதுக்கு முன்னால தர்பியால ஒரு துவா படித்தோம். ரசூலுல்லாஹ் இப்படி துவா செய்வாங்க என்று அகமதுல வார ஒரு துவா படித்தோம். அல்லாஹும்ம லா துஹ்ஸினா யௌமல் கியாமா. எப்படி அந்த துவா வருது? அல்லாஹும்ம லா துஹ்ஸினா யௌமல் கியாமா, கியாமத்து நாளில் எம்மை கேவலப்படுத்தி விடாது, இழிவாக்கி விடாது என்பதும் துவா. எனவே பாருங்க, அப்ப இதுவே இந்த துவா வந்து நாம் முக்கியமாக ஓத வேண்டிய பிரார்த்தனைகள்ல ஒன்று, மிக எளிதாக மரணமிட்டு ஓதி வர முடிந்த ஒரு துவா. ரப்பி கஃபிர்லி ஹதீஅதி யௌமத்தீன். சொல்லுங்க, திரும்ப ஒரு தடவை சொல்லுங்க, திரும்ப.
சரி, அப்ப எனவே நாம் இந்த துஆவை எல்லோரும் மரணமிட்டுக் கொள்ளுங்கள், ஓதி வாருங்கள் என்று கூறி இன்றைய தர்பியாவை நிறைவு செய்கிறோம். வஆஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.